வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து குலதெய்வம் தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ அவங்க எப்படி தன்னுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும்?
அதாவது குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கு பிரசன்னம் தான் ரொம்ப துல்லியமான ஒரு முறை. ஜோதிடத்தில் நீங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சாலும் பிரசன்னத்தை காட்டிலும் சிறப்பாக ஜோதிடத்தில் சொல்ல முடியாது. பிரசன்னம் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, குலதெய்வத்துக்கு போகிற வழி எப்படி இருக்கும், போகிற வழியில் என்னென்னலாம் இருக்கும், அந்த தெய்வம் கையில் என்ன ஆயுதம் இருக்கும், அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, நீங்கள் குடியிருக்கிற ஊரில் இருந்து அந்த குலதெய்வம் கோயிலுக்கு எவ்வளோ தூரம் பயணிக்க தூரம் இருக்குது, அது வடக்கில் இருக்கா தெற்கில் இருக்கா, இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் துல்லியமாகனா அதுக்கு பிரசன்னம் தான் வழிகாட்டுமே தவிர ஜோதிடம் ஜாதகம் என்பது குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கா இல்லையான்னு தான் காட்டும். அஷ்டமங்கல பிரசன்னம்னு ஒன்று இருக்குது, குலதெய்வத்தை துல்லியமாக கண்டறியக்கூடிய ஒரு முறை. அதே மாதிரி நிறைய பிரசன்ன வகைகள் இருக்குது. நான் சொன்னது சும்மா உதாரணத்துக்கு ஒன்று. அதுமாதிரி பிரசன்ன முறையில் நீங்கள் கண்டறிந்து கொள்ளலாம். இல்லைன்னா வாக்கு, அந்த அருள் வாக்கு சொல்லக்கூடிய இடத்துலையும் வந்து குலதெய்வத்தை துல்லியமாக சொல்லுவாங்க. ஜோதிடம் என்பது ஒரு கணித முறை. அதாவது இந்த ஜாதகருக்கு 5ஆம் பாவம் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, எந்தெந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும், எந்தெந்த காலகட்டத்தில் பாதகமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு 12ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து புத்தியை நடத்தினால் அவரால் குலதெய்வத்துக்கு போக முடியாது. 12ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து புத்தியை நடத்தினால், தசையை நடத்தினால் குலதெய்வத்துக்கு போக முடியாது. 5ஆம் அதிபதி யாருக்கெல்லாம் 12இல் போய் அமருகிறதோ அவர்களுக்கெல்லாம் குலதெய்வத்துக்கு அவ்வளோ எளிதாக போயிட முடியாது. ஊரெல்லாம் உலகமெல்லாம் சுற்றுவாங்க, பக்கத்தில் கோயில் இருக்கும், போக முடியாது. இது வந்து போக முடியாது என்பதை ஜோதிடத்தில் சொல்லலாம். எந்த காலகட்டத்தில் குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பதை ஜோதிடத்தில் சொல்லலாம். ஆனால் குலதெய்வம் யார் என்பதை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக பிரசன்னம் மட்டும்தான் கை கொடுக்கும். அதில் பிரசன்னம் பார்த்து நம்ம வந்து தெளிவாக சொல்லிடலாம், இது முருகன் தான் கடவுள், அம்பாள் தான் கடவுள், ஆயுதம் வச்சுருப்பாங்க, கத்தி வச்சுருப்பாங்க, சூளம் வச்சுருப்பாங்க, வடக்கில் இருக்காங்க, தெற்க ஒதுங்கி இருப்பாங்க, ஏரிக்கரை ஓரம் கோவில் இருக்கும். இப்படி துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பால் அதுக்கு பிரசன்னம் கை கொடுக்கும். அனைவரும் அதை ஒரு பயன்படுத்த வேண்டும் என்பது நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப குலதெய்வம் நம்ம கூடயே இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகளை நமக்கு காமிக்கும்?
முதல்ல குலதெய்வத்துடைய அனுகிரகம் எல்லாருக்குமே இருக்கும், யாருக்கும் இல்லாமலாம் இருக்காது. யாருக்கெல்லாம் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்காதோ, இப்போ ஒருத்தருக்கு வேலை கிடைக்கலன்னா அது குலதெய்வம் அனுகிரகம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச என் நண்பர் வந்து மாதம் மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாரு, ஆனால் அவர் கல்யாணம் ஆகலை. அப்போ குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தமா? ஒருத்தர் மாதம் மாதம் குலதெய்வம் போகிறாரு, குழந்தை பிறக்கல. ஒருத்தர் மாதம் மாதம் என்ன பண்ணுறாரு, குலதெய்வம் கோயிலில் போய் நைட்டு தங்குறாரு, வேலை கிடைக்கல. அப்போ குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தமா? கிடையாது. ஜோதிடத்திலே ஜாதகத்திலே ஒரு காலகட்டங்கள் தெய்வத்துக்கே ஒரு சில காலகட்டங்களில் ஒரு சில கோவில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சுன்னு டெவலப் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், பல வருஷமாக அந்த கோவில் பூசாரி கஷ்டப்பட்டிருப்பார், ஒன்றுமே பண்ண முடியாது. வெளியே இருந்து ஒருத்தன் வந்திருப்பான், டெவலப் பண்ணிட்டு போயிடுவான். அதாவது இங்கே பிரபஞ்சம் என்ன சொல்ல வருதுன்னா, விதி என்பது அனைவருக்கும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். இங்கே மாறி ஏற்றத்தாழ்வுலாம் ஒன்றும் கிடையாது. அப்போது குலதெய்வத்தோடைய அனுகிரகம் அனைவருக்குமே இருப்பதனால்தான் அவரவர்கள் வம்சாவழி விருத்தி அடையுது. அந்த அருள் தடைப்பட்டால் என்னன்னா சுப விரயங்கள் சுப காரியங்கள் வீட்டில் நடக்காது. மற்றபடி நீங்கள் எப்படியும் கண்டுபிடிக்க முடியாது. ஒருத்தவங்களுக்கு ஒரு வீட்டில் சுபகாரியம் தடைபடுது, கல்யாணம் பண்ண வேண்டியது நிச்சயதார்த்தத்திலே கட்டாயிருச்சு, குழந்தை அபார்ஷன் ஆகுது, ஆக்சிடெண்ட் ஆகுது, விரைய செலவு பண ஏமாற்றம் நடக்குது, இந்த மாதிரி அசுப விரயங்கள் நடந்ததுனாலே அங்கே குலதெய்வத்தோடைய தவறான வழிபாடையோ தவறான வழிமுறையோ ஏதோ ஒன்று நடக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே எது நடக்கிறனாலும் குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. கிடையாது, அப்படி கிடையாது. விரயங்களில் அசுப விரயங்கள் எப்பப்பெல்லாம் ஆகுதோ அப்பெல்லாம் குலதெய்வத்தோடைய அனுகிரகம் குறைகிறது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கையை வச்சுருந்துச்சுன்னா குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது என்ன நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்தர் ரெகுலராக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறார், ஆனால் ஃபேமிலி டெவலப் ஆகலை, அப்போ குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தமாக? கிடையாது. அவருக்கு 12ஆம் இடத்துலேருந்து ஒரு புத்தி நடக்குது, அந்த புத்தி காலங்களில் குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாது. மீறி விதியை மீறி அவர் செல்கிறார், அந்த பலனை அவரால் பெற முடியலை. இதுதான் உண்மையான விஷயம். குலதெய்வம் என்பது உண்மையிலே வந்து குலதெய்வத்தை பற்றி நிறைய அரிய தகவல்கள்லாம் இருக்குது. அதை ஒரு நாள் அவுட்டோரில் உங்களுக்கு அவுட்டோர் ஷூட்டில் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி ஒரு ஊர்லேருந்து விளக்கினால் உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். குலதெய்வம் என்பது எப்படி வந்தது, எப்படி இப்போ வெளிநாட்டிலே பிறந்து வெளிநாட்டிலே வளர்கிறவங்களுக்கெல்லாம் குலதெய்வம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி, அவங்களாம் எப்படி நல்லா இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறிலாம் வச்சுன்னா இதில் இருக்கக்கூடிய பல ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். கூடிய விரைவில் அதற்குண்டான ஏற்பாடுகளை நம்ம செய்கிறோம்.
இப்ப நீங்க சொன்ன அறிகுறிகள்லாம் ஒருத்தருக்கு இருக்கு. ஸோ குலதெய்வ அருள் வந்து நமக்கு இல்லைன்னு அவங்க உணர்றாங்க, அசுப விரயங்கள் அவங்க வீட்டுல நடக்குது அப்படின்னா எதை செஞ்சு அதை மேம்படுத்த முடியும்?
அவங்களுடைய முன்னோர்கள் ஒரு முறையை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. குலதெய்வத்துக்கு இந்த மாதத்தில், வருஷத்தில் சித்திரை மாதத்தில் போய் பொங்கல் வைப்போம், வருஷத்தில் ஆடி மாதத்தில் போய் பொங்கல் வைப்போம்னா அதே மாதிரி இவங்களும் அந்த வழிமுறையை இவங்க வேலை நிமித்தம் காரணமாக இவங்க ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இவங்களா ஒரு ஸ்டைலில் கிளம்பி போவாங்க. முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதே தான் நம்ம செய்யணும், அவ்வளோதான். முன்னோர்கள் மாட்டு வண்டியில் போனாங்க, நம்ம காரில் போகிறோம், அவ்வளோதான். அவங்க ஆடி மாதம் போனால் நம்மளும் அதே ஆடி மாதம் தான் போகணும். போகிற வண்டி தான் மாறுமே கண்டி வழிபாட்டு முறைகளை மாற்றக்கூடாது. அதில் எதனா மாற்றம் ஏற்பட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, குலதெய்வத்தை இன்றைக்கி இருக்க குழந்தைங்களுக்கு கிரிக்கெட் பிளேயர் யாருன்னு கேட்டால் சொல்ல தெரியும், உங்கள் குலதெய்வம் என்னன்னு கேட்டால் தெரியல. இன்றைக்கி பசங்களுடைய வளர்ச்சியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கோணங்களில் பெற்றோர்கள் பொருளாதாரம் தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம் என்ற ஒரு நோக்கத்தில் வளர்க்குறாங்க. குலதெய்வம் தெரியாமல் போனால் குடும்பத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய வம்சாவழி விருத்தி என்பது இருக்காது. அதனால் முன்னோர்கள் எம்முறையை பயன்படுத்தி குலதெய்வத்தை நாடி சென்றார்களோ அதே ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும்.
இப்ப பொதுவா வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம போயிட்டு இருக்கோம் சார். ஜென்ரலாவே எல்லா மக்களும் இயர்லி ஒன்ஸ் வந்து அவங்க குலதெய்வத்தை பார்க்க போறது வந்து இயல்பான ஒரு விஷயம். இதை தவிர்த்து அந்த பிடிமண் எடுத்துட்டு வர்றது, வீட்டுல வழிபாடு பண்றது, இதெல்லாம் பண்ணலாமா?
மண்ணை எடுக்கிறதுன்றது ஒரு முட்டாள்தனமான செயல். ஒரு மண்ணை வந்து பூமியில் இருக்க ஒரு மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது ஒரு முட்டாள்தனமான செயல். இது வந்து மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இது வந்து ஏன் மக்கள் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. பஞ்சபூதத்தில் மண் ஒன்று, மண்ணுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. சுமங்கலியோடைய பாத மண், நாகம் தீண்டிய மண், யானை தந்தத்தால் இந்த பூமியை குத்திய மண், சரிங்களா? யாருடைய காலடியும் படாத ஆற்று மணல், புத்து மண், இதுக்கெல்லாம் ஒரு பவர். இதெல்லாம் எப்படின்னா, ஒரு ஹோமம் நடக்கும்போது, ஒரு யாகம் நடக்கும்போது ஆச்சாரியார்கள் என்ன சொல்லக்கூடிய சிவாச்சாரியார்களோ இல்லை பட்டாச்சாரியார்களோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மண்களை, சுமங்கலியுடைய காலடி மண், நாகம் தீண்டிய மண், யானை தந்தத்தால் குத்திய மண், சரிங்களா, புத்து மண், யார் காலடியும் படாத ஆற்று மண், இந்த மாதிரியான ஒரு 5 வகையான, 7 வகையான, 9 வகையான மணல்களை கொண்டு வந்து ஒரு யாகம் பண்ணும்போது அந்த மண்ணை உள்ளே வச்சு அது மேலே ஹோம திரவியங்களை வச்சு ஹோமம் பண்ணி ஒரு ஊருக்கோ ஒரு நாட்டுக்கோ ஒரு நல்ல விஷயத்தை செய்யும்போது இந்த மாதிரி பல ரகசியமான விஷயங்கள்லாம் செஞ்சாங்க. இது ஹோமம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இது ரெகுலராக பூஜை பண்ணுற ஆச்சாரியார்களுக்கு தெரியும் நான் சொல்கிற விஷயம். அவங்க யூஸ் பண்ண மெத்தடு வேறு, அவங்க வேதம் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு இந்த வேதத்தில் சொல்லக்கூடிய பாடசாலையில் சொல்லக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தி செஞ்சுருக்காங்க. நீ நான் போயிட்டு என் குலதெய்வத்தை வந்து பிடிமண்ணத்தை வந்து வீட்டில் வச்சுக்கணுன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கொடுத்து விடும். வீட்டில் எலுமிச்சை பழத்தை அறுத்து வைப்பது, இந்த வாட்டர் கிளாஸில் எலுமிச்சை பழத்தை போடுவது, உப்பை தூக்கி ஒரு ஜாரியில் கொட்டி வைப்பது, மண்ணை எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வைப்பது. இது பூஜை ரூமா என்ன அது? நான் என்ன சொல்கிறேன், பூஜை ரூமில் சாமி படமே இருக்கக்கூடாது, 1 2க்கு மேலே இருக்கக்கூடாதுன்றேன். அங்கே எடுத்துகிட்டு வந்து மண்ணை வச்சா என்ன ஆகும்? மோதிரம் போடாதீங்க, ராசிக்கல் மோதிரம் போடாதீங்க, கயிறு கட்டாதீங்க, கயிறு கட்டினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே கயிறு வச்சுருக்காதீங்க, இந்த மண் எடுத்துகிட்டு வந்து வைக்காதீங்க, எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு வாசலில், வாசல் என்பது தலைவாசல் என்பது ஒரு தலைமகனை குறிக்கும், எலுமிச்சை பழம் என்பது ஒரு மகாலட்சுமியை குறிக்கும்.
இதில் சொல்ல போனால் எவ்வளோ விஷயங்கள். எலுமிச்சப்பழத்தை விளக்கு போடுவது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல். துர்கைக்கு வந்து எலுமிச்சப்பழத்தில் போகிறீங்க, எலுமிச்சப்பழத்தை வெட்டும் போதே ஒரு உயிரை அங்கே பலியிடுறீங்க. அப்புறம் எப்படி அது வழிபாடாகும்? உயிரை பலியிட்டாலே அது தாந்திரிகம் மாந்திரிகம் ஆகிடும். ஸோ நிறைய விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வழிபாடு என்பது இப்போ வள்ளலார் என்ன சொன்னார்? ஒரு இலையை அறுக்கும்போது கூட நுனி இலையை அரைக்காதீங்க, காஞ்ச இலையை அரைங்க, அதுக்கும் ஒரு உயிர் இருக்குன்றார். அவருடைய மண்ணில் நம்ம ஒருத்தர் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு? மரணமே வந்தாலும் எதிர்த்து நில்லு, போராடுன்னாரு. இதுமாதிரி பல நம்மளுக்கு முன்னோர்கள் நிறைய வழிகாட்டி இருக்காங்க, நிறைய ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. யாருன்னா மண் எடுத்துன்னு வந்து வைக்க சொன்னாங்களா? யார் சொன்னாங்க? போகர் 7000ன்னு ஒரு நூல் இருக்கு சொல்லியிருக்காங்களா? அர்த்தமுள்ள இந்து மதத்தில் சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்கள். இல்லை திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரா? ஏன் இந்த வேலை செய்கிறார்கள்? இது மிகப்பெரிய ஒரு தவறான முறை. திருமூலர் திருமந்திரத்தில் என்ன சொல்கிறாரு? ஆயிரம் ஆயிரம் கோயில்களை கட்டி என்ன பயன்? 1000 கோயில்களுக்கு குடமுழுக்கினை செய்து என்ன பயன்? 1000 ஆரியர்களுக்கு அன்னமிட்டு என்ன பயன்? பசி என்று வந்தவனுக்கு ஒருவேளை உணவு அளவுக்கு இல்லை என்றால் நீ வந்ததற்கே பயன் என்னன்னு கேட்கிறார். சச்சிதானந்த சுவாமி என்ன சொல்கிறார்? சச்சிதானந்த சுவாமி அழகாக அவர் ஒரு ஞானத்தில் சொல்கிறார். சச்சிதானந்த சபையே சன்மார்க்கம், தன்னை அறியும் நோக்கமே உண்டாக்கும், இச்சை என்பதை நீக்கும், இன்பத்திற்கே வழி சேர்க்கும் சொல்லியார்க்குன்றார். சடநிலை என திரிந்தீர், சம்சாரம் தனகெனமென உழன்றீர் சுழன்றீர், கடவுளை மறந்தோம் காமியம் நிறைந்தோம், கருமமே பெரிதானோம் இறுதியில் புண்ணானோம் சொல்றார். இவங்கெல்லாம் இறைவனை உணராதவங்களா? இவங்களுக்கெல்லாம் பிடிமண் எத்தனை வந்து வைக்க தெரியாதா? இவங்களுக்கெல்லாம் எப்படி இறைவன் அருள் பாலிச்சார், எப்படி முக்தி கொடுத்தார்? அதனால் தயவு செய்து இந்த பிடிமண் வைப்பது, எலுமிச்சப்பழத்தை அறுப்பது இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேணுமா? அங்கே போய் ஒரு நாள் நைட்டு தங்குங்க. அந்த இறைவனே கதின்னு நினச்சிட்டு அங்கே ஒரு பூசாரி வேலை செய்கிறார் பாருங்க, அவருக்கு ஒரு 1000 ரூபா தட்டில் போட்டுவாங்க. அவர் ஆத்ம திருப்தி அடைஞ்சால் உங்கள் குடும்பம் நல்லா இருக்குங்க. இறைவன் என்பவன் மனித ரூபில் நடமாடி கொண்டிருக்கிறான். ஒரு மனிதனை ஆத்ம திருப்திப்படுத்தாமல் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது ஏர்வை ஆகாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குலதெய்வத்துக்கு யார் பூசாரியோ யார் ஐயரோ அவங்களுக்கு போய் நீங்கள் மரியாதை பண்ணுங்க, அவங்களுக்கு செலவு செய்யுங்க. நீங்கள் எந்த மண்ணும் எடுத்துகிட்டு வர வேணாம், எந்த இதுவும் எடுத்துகிட்டு வர வேண்டாம்.
நல்ல ஒரு தகவல் கொடுத்திருக்கீங்க. குலதெய்வத்தை கண்டறிவது எப்படி அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் ஆகி என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும், எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை நம்ம போகணும், அது வரைக்கும் நல்ல டீப்பா நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றிகள் சார்.
நன்றி மேடம்.